வியூவர்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது ஒன்று என்னென்னா, ரிதன்யா அப்படின்ற அந்த பொண்ணு, அது யார் பெற்ற பிள்ளைன்னு எனக்கு தெரியாது. பட் அந்த குழந்தைய பார்க்கும்போதெல்லாம், அவங்க அப்பாவை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப மனசு உடஞ்சி போகுது. அவர் எப்படி வளர்த்துருப்பாரு, என்ன செஞ்சிருப்பாரு, என்ன மாதிரிலாம் பேசி இந்த குழந்தைய வளர்த்துருப்பாங்க. அந்த டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் அப்படிங்கிறது அது சொல்ல முடியாத ஒரு சோகமான ஒரு விஷயம். எத்தனையோ தற்கொலைகளை பார்த்துருக்கேன், கொலைகளை பார்த்து நம்ம டெய்லி டெய்லி நடக்குது. ஆனால் இந்த பொண்ணு எடுத்த முடிவு தான் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஒன்று, எவனோ ஒரு பர்சன் அவனை இப்போதான் நீ ஒரு எழுபத்தெட்டு நாள் நீ பார்த்துருக்க, ஒரு நிமிஷம் உங்கள் அப்பா அம்மாவை நீ நினச்சி பார்த்தியா? எவ்வளோ புத்திசாலி, ஃபோன் நம்பர்லாம் எழுதி வச்சுட்டு இந்த பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கும்போது இந்த வாயில வைக்கிறதுக்கு முன்னாடி அப்பான்னு ஒரு வார்த்தை அந்த வாட்ஸ்அப்பில் பேசும்போது அந்த அப்பா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு நாடி துடிப்புலாம் நின்று போயிடுது, ஈரக்குலையெல்லாம் நடுங்குது எனக்கு. ஏன்னா நானும் ஒரே ஒரு பொண்ணு தான் வச்சிருக்கேன். எனக்கு அந்த ஒரு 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 பயத்தை தூண்டி விட்டுட்டு போயிட்டான் அந்த பொண்ணு. எப்படி எதுக்கு இந்த மாதிரி ஒரு கோழைத்தனமான முடிவு எடுத்தது? எடுக்க வேண்டிய சூழ்நிலையே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொன்று அவங்கள்ட்ட நான் சொல்லிக்குவேன், அவங்க அப்பா இப்போ பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது. அப்போ இருந்த ஒரு ஒரு அந்த கல்யாணத்துல பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அழகாக ஒரு கெத்தா, ஏன்னா அந்த ஒரு பணங்கிற ஒரு மினுமினுப்பு பளபளப்பு, நம்ம பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்ற ஒரு சந்தோஷம், அந்த ஹாப்பி, அதெல்லாம் இப்போ அவர்கிட்ட இல்லாமல் அந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ கூட குறைஞ்சிருப்பாரு நான் நினைக்கிறேன். இப்படி அந்த பொண்ணு ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்தாலா, எனக்கு அதுதான் எனக்கு எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு புரியவே இல்லை. எவ்வளோ ஒருத்தனுக்காக தான் அப்பா அம்மாவை தம்பி விட்டுட்டு போகிறோமே ஆஹ் அப்படின்ட்டு ஒரு ஒரு எண்ணம் இல்லை. ஒரு இந்த சமுதாயம் என்ன பேசுன்ட்டு நினைச்சிச்சோ, இல்லை திரும்ப கொண்டு போய் அவன்கிட்டயே விட்டுடுவாங்களோ, நான் நாய்க்கடிக்க வெறி நாய்க்கடி மாதிரி கடிச்சிருவான்ற பயத்துலையோ, இல்லை இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ச இவ்வளோ ஆடம்பரமாக செலவழிச்சு நம்மளை கல்யாணம் பண்ணி வச்சு அப்பாவுக்கு வந்துட்டு கெட்ட பேர் தேடி தந்துருவாங்க, அந்த வீணா பொண்ணை சொல்லிட்டு போனான் அந்த கிரீன் பார்க்கர். ஒரு பெண் வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில மூணு மணி நேரம் ஒருத்தவங்க பேச விடுறது தப்பு. ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு அவங்க அம்மாவை தான் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணுப்பா இவ்வளோ மைண்ட் அளவில் டிஸ்டர்பாக இருக்கா, தனியாக விடலாமா? இருக்கண்ணே நானும் வரேன் கோயிலுக்கு, நீ நானும் சேர்ந்தே சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு போயிருந்தா தானே கார் ஓட்டிட்டு வேற போயிருக்கு. இதுல பெரிய ஒரு இது என்னன்னா, அவங்க அப்பாவோட ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போனது. இதுதான் நேரம்னு நம்ம சொல்றது. அந்த ஒரு ஃபோன் ஒன்று இருந்ததுன்னா ஒரு வேளை காப்பாற்றப்பட்டிருக்கலாம். எனக்கு அதுதான் எனக்கு திரும்ப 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 வந்து என்னை மனசை வாட்டுது, வதைக்குது, என்னென்னோ பண்ணுது. இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா, அந்த அஜித் குமார்னு ஒரு பையன், அவன் எதுக்கு சாகுறானே தெரியல அவனுக்கே. அங்க ஏதோ பெரிய சதி நடந்திருக்கு நமக்கெல்லாம் தெரியுது. அது இவன் பார்த்துருப்பானோன்ற ஒரு பயத்திலேயோ என்னவோ அவனை கொல்லணுன்ற அவங்களுக்கு ஒரு வெறி. ஆனா அந்த அந்த பையனை ஒரு நொடியும் கொல்றதுக்கு பதிலா துப்பாக்கியில சூட் பண்ணியிருந்தா கூட அவங்க உடனே செத்து போயிருப்பாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பாட்டு பாடுபடுத்தி நீங்களும் அடிச்சு உதைக்கிறீங்களேடா, நீங்களும் ஒரு தாய் பெற்ற பிள்ளைங்க தானே, வளர்ந்த பிள்ளைங்க தானே, அந்த தாயோட மார்பில் பால் குடிச்சு வளர்ந்தவங்க தானே, ஒரு கருணை எண்ணம் இல்லையா அவங்களுக்குலாம்? உங்களுக்குலாம் பணம் கொடுத்து ஒரு போஸ்டிங் இருக்கு, பணம் கொடுத்து அடிக்க சொன்னா அடிச்சிருவீங்களாடா? அந்த அந்த பையனுக்கு ஒரு அம்மா இருப்பா, அந்த பையன் எவ்வளோ கனவுகள் கண்டிருப்பான், பக்கத்துலேயே தானே வீடு இருக்குன்னு சொல்லிட்டு தானே வேலைக்கு வந்தான். இப்படி இந்த இந்த ரெண்டு கொலைகளும், இந்த தற்கொலைகளும் இந்த கொலையும் பார்க்கும்போது என்னடா உலகம் இது, இந்த உலகத்திலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குலாம் உண்மையுமே சொல்றேங்க, இந்த தமிழ்நாடு இந்தியாவா வேண்டவே வேண்டாம், வேற ஏதாவது அதர் கண்ட்ரிக்கு போயிடலாம், இல்லாட்டி முன்.